கன்னி ராசிக்கு அதாவது வருகிற 1ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் 8ல் இருந்து பாடாப்படுத்தின குரு 9 பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது எல்லா பாக்கியங்களும் கொண்டு வந்து சேர்க்கறது தான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு நல்ல யோகங்களை எல்லாம் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ ராசி வலுவடையுது. அடுத்தது தைரியஸ்தானத்தை 3ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் எந்த காரியம் செய்யணுன்னாலும் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியஸ்தானத்தை 3ஆம் இடத்தை பார்க்குறார். அடுத்தது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அதுவும் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை இடங்களையும் பார்க்குறார். முதல்ல ராசியை பார்க்குறதே மிகப்பெரிய யோகம். இது 2024 மேலேருந்து 2025 மே வரைக்கும் உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, கல்யாணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கார். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்வை பலனும் மிகப்பெரிய யோகங்களையும் ராசியே பார்க்கறதுனால ராசி வலிவடையுது. அடுத்தது 3ஆம் இடம் தைரியஸ்தானம். எந்த ஒரு செயல் செய்யணும்னாலும் தைரியம் இல்லைன்னா செய்ய முடியாது. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதுக்கு தைரியத்தை கொடுக்க போகிறார். அடுத்தது பூர்வ புண்ணியம். ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த பூர்வ புண்ணியத்தையும் பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகங்களையும் இந்த கன்னிராசியை அடைய போகிறாங்க. இதனால் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனை சுகங்களையும் வந்து கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். 6ல் சனி இருக்கிறது, அதுவும் 2025 வரைக்கும் இருக்குது. அதுவும் மிகப்பெரிய யோகம். 6ல் பொதுவாக சனி இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது பிறந்த ஜாதகத்தில் யாருக்கு ஒருத்தருக்கு 6ல் சனி இருக்கோ அவங்க யோகமான ஜாதகம். அது கோச்சாரத்தில் வந்திருக்கு. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் வந்து கோச்சாரத்தில் வரும்போது குரு வரும்போது அதுவும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது இந்த கன்னி ராசிக்கு. இதனால் இது திருமண தடை நீங்கும், குழந்தை பேர், வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறதா தடங்கள் இருந்தால் எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசிநாதனை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார், அடுத்தது பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு இந்த புண்ணியம்லாம் பூர்வ புண்ணியத்தில் சொத்து வர்றது தடங்கள் இருந்தால் கிடைக்க போகுது. எல்லாமே வந்து சேரப்போகுது இந்த கன்னி ராசிக்கு 2024 மேலேருந்து 2025 மே வரைக்கும்.